வணக்கம் அண்ணா.
வணக்கம். வணக்கம் சாமி.
நீங்கள் எந்த இடம் இருந்து வாரீங்க அண்ணா?
நாங்கள் மட்டக்களப்பு கித்தூள் இந்த சாமி.
கித்தூர்லேருந்து வாரீங்க.
ஓ.
கித்தூர்லேருந்து நீங்கள் எங்கே இருந்த அண்ணா நடைப்பயணத்தை மேற்கொண்டீங்க?
ரமேஷ்புரத்து முருகன் கோயிலிருந்து நாங்கள் வழமையாக என் பெருமான் முருகப்பெருமானை பார்க்க வரண்டா ரமேஷ்புரத்து முருகன் கோயிலிருந்து தான் வழிக்கிடுவோம்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம். வணக்கம் சாமி.
நீங்கள் எந்த இடம் இருந்து வாரீங்க அண்ணா?
நாங்கள் மட்டக்களப்பு கித்தூள் இந்த சாமி.
கித்தூர்லேருந்து வாரீங்க.
ஓ.
கித்தூர்லேருந்து நீங்கள் எங்கே இருந்த அண்ணா நடைப்பயணத்தை மேற்கொண்டீங்க?
ரமேஷ்புரத்து முருகன் கோயிலிருந்து நாங்கள் வழமையாக என் பெருமான் முருகப்பெருமானை பார்க்க வரண்டா ரமேஷ்புரத்து முருகன் கோயிலிருந்து தான் வழிக்கிடுவோம்.
ஓ. நீங்கள் இப்போ எத்தனை நாள் பயணம் அண்ணா இந்த இடத்துக்கு?
இந்த இடத்துக்கு நாங்கள் 2 நாள் பயணம்.
நீங்கள் ரெண்டு
முதலாவது நாங்கள் இருந்த இடம் வந்து உகந்த முருகன் வந்தோம். உகந்த முருகப்பெருமான்கிட்ட இருந்து இப்போ வண்ணாத்திவட்டையில் நிற்கிறோம்.
வண்ணாத்தி வட்டையில்
மதிய போஷணத்துக்குரிய ஏற்பாடு செஞ்சு கொண்டு.
வண்ணாத்தி வட்டண்டான்னா நீங்கள் இப்போ இருந்து ராவூர்லேருந்து வாரீங்க, இந்த செங்கலையிலேருந்து வாரீங்க. செங்கலையிலேருந்து எத்தனை கிலோமீட்டர் இருந்து செல்ல முடியுமாண்ணா?
அது சொல்ல முடியாது சுவாமி. சுவாமி அந்த அளவெல்லாம் கேட்கவே மேலாது, நாங்கள் சொல்லவே முடியாது. ஏன்னா அது பாத யாத்திரை. நாம்
சரி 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 அண்ணா, சரி அண்ணா, சரி அண்ணா, சரி அண்ணா.
போட்டு சாமான் எல்லாம் கொண்டு சாமி.
அந்த மாதிரியா உங்களோட சாப்பாடு சமையல் எல்லாமே என்ன சாப்பாடு மேற்கொள்றீங்க?
பழமையான சோறு கறி நேரத்துக்கு சமைச்சு வார அடியார்களுக்கு கொடுத்து எங்களால முடிஞ்சது தவம் தரம் இந்த தானம் பண்றது தங்களால முடிஞ்ச மாட்டேன் சுவாமி. அதுக்கு ஏற்ற மாதிரி எங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் சின்ன பானையில நாங்க வந்திருக்க சாமிகளுக்கும் வார சாமிகளுக்கும் ஒரு கிலோ உதவக்கூடிய அளவுக்கு சின்ன ஒரு சமையலா இருந்தாலும் அது
நீங்கள் தனியாக சமைப்பீங்களான்னா உங்களோட வாரத்தில் யாத்திரையில
வாராக்களும் பக்க உதவியெல்லாம் செய்வார்கள். எல்லாம் அவங்களும் செய்வாங்க.
ம்.
நன்றி அண்ணா. ஒரு எனக்காக ஒரு சின்ன தேவாரம் ஒன்று உங்களோட வரலாறுகளை பற்றி ஏதாவது சொல்ல முடியுமா?
வரலாறுகளை பற்றி சொல்ல போனா சுவாமி, லேசான முறைக்கு நான் ஒரு திருப்புகழ் ஒன்று பாடுறேன், அதையும் கேளுங்க சுவாமி.
சொல்லுங்க.
அகர முகமாகி ஜதிபனுமாகி அகமுமாகி ஆயனவாகி அரியனவாகி அரணனவாகி அவன் மேலாய் இகரமுமாகி ஏவையுமாகி இனியனுமாகி வருபோனே. இருநிலை மீதில் எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும். பகவதியாகி மருவும் வாரி மகிழ்களி கூறும் வடிவோனே. வனமுறை வேடன் அருளிய பூசை மகிழ் கதிர்காமம் உடையோனே. செககண சேகு செககண சேகு தகுமிகு தொதிமிதி என ஆடு மயிலோனே. திருமலிவான பழமுதிர்ச்சோலை மலைமிசை மேலும் பெருமானே. என் பெருமான் முருகப்பெருமானை சந்திக்கணும், நாம காணணும் என்று வந்தால் பல கனிகள், பல பழங்கள், கனிகள், எத்தனையோ தாவரங்கள் எல்லாம் சாப்பிட்டு போக எங்களுக்கு தேவையான அளவுக்கு என் பெருமானுடைய தரிசனம் கிடைக்குது.
சரி அண்ணா, சரி அண்ணா.
நீங்களும் சேர்ந்து பகிர்ந்து கொள்ள பழகிக் கொள்ளுங்கள் வாரவங்களுக்கும்.
சரி அண்ணா, உங்களோட வந்த ஒருவர் மாங்கனி ஒரு இடத்துல எடுத்தாராம், அவர் கிடைச்சதாமன்ற ஒரு கதை ஒன்று வருது அண்ணா. அவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். அவர் மாங்கனியோட கதிர்காமம் போய் அவரை வீடு செல்ல எங்களுக்கும் அவரோட வாழ்த்துக்களா.
வாழ்த்துக்கள்.
நன்றி, நன்றி.
வாழ்த்துக்கள்.